நீண்ட போராட்டத்துக்கு பிறகு Sivakarthikeyan நடித்து முடித்துள்ள Ayalaan படம் பிரபல ஹாலிவுட் படத்தின் காப்பி என புதிய சர்ச்சையில் சிக்கியுள்ளது. ரவிக்குமார் இயக்கத்தில் Sivakarthikeyan நடித்துள்ள திரைப்படம் Ayalaan. ரகுல் பிரீத் சிங், யோகி பாபு, கருணாகரன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இப்படத்தின் வெளியீடு தொழில்நுட்ப பணிகள் காரணமாக ரிலீஸ் தேதி பல முறை தள்ளி போய்க் கொண்டே இருந்தது. இதனால் ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்து வந்த நிலையில் தற்போது பொங்கல் விடுமுறையை ஒட்டி வெளியாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தெலுங்கில் பாகுபலி திரைப்படம் போன்று தமிழில் Ayalaan திரைப்படமும் ஒரு பெஞ்ச் மார்க்காக அமையும் என படக்குழு நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த படத்தில் வரும் Ayalaan கதாபாத்திரத்துக்கு நடிகர் சித்தார்த் குரல் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் Ayalaan வெளியாக இன்னும் சில தினங்களே இருக்கும் நிலையில் இப்படம் பிரபல ஹாலிவுட் படமான பால் என்பதன் காப்பி என்ற புதிய சர்ச்சை வெடித்துள்ளது. அதாவது வழி தவறி பூமிக்கு வந்த ஏலியனை ஆராய்ச்சி செய்ய நினைக்கும் ஒரு கூட்டத்திடமிருந்து காப்பாற்றி அதனை மீண்டும் கிரகத்துக்கே அனுப்ப முயற்சிக்கும் இரண்டு நண்பர்களின் லூட்டிதான் பால் படத்தின் கதை. Ayalaan திரைப்படத்தின் கதைக்களமும் கிட்டத்தட்ட ஒன்றுதான் என கூறப்படுகிறது. ஆகவே Ayalaan திரைப்படம் பால் படத்தின் காப்பிதான் என ரசிகர்கள் புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.